ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளை தினம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாகவே நமது வாழ்க்கையில் நாளை என்ன நடக்கும் என்று நம்மால் அறிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். இருந்தாலும் வேதங்களின் கண்ணாக விளங்கும் ஜோதிடத்தின் மூலம் நாளை பொழுது எப்படி இருக்கும் என்று நம்மால் ஓரளவு தெரிந்து கொள்ள முடியும். நமது நாளை தினத்தின் சுப பலன்களை இன்று அறிவதன் மூலம் நம்மால் ஓராயிரம் பிரச்சனைகளை கையாள இயலும். நாளை தினத்தின் சுப அசுப பலன்களை அறிந்து அதற்கேற்ப நாம் செயல்பட்டால் வாழ்வில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
நாளைய நாள் தை மாதம் 10ஆம் தேதி 24/1/2024 புதன்கிழமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் காலை 7:43. அதற்கு பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் அனுஷம். தனுசு ராசினர் நாளை நாள் பொறுமையாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதிலிருந்து விலகி இருங்கள். உங்கள் வழியில் வரும் தடைகளை நிதானமாக எதிர்கொள்ளுங்கள். வேலையில் முடிப்பதில் உங்கள் எண்ணங்களை பின்பற்றுவீர்கள். மற்றவர்களை விட நாளை நாள் நீங்கள் சிறப்பாகவே செயல்படுவீர்கள். உங்களது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நாளை தினம் உங்களுக்கு ஏற்படும் சவால்களை மிக அமைதியாக எதிர்கொள்ளுங்கள். பணிகளை முடிப்பதற்கான உங்கள் திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். உங்கள் சக பணியாளர்களை விட நீங்கள் நன்கு பணியாற்றுவீர்கள். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையை சமாளிப்பது கடினமாக இருக்கும். நீங்கள் உங்கள் எல்லா வேறுபாடுகளையும் ஒதுக்கிவிட்டு நட்பாக பழகுங்கள். அதிகமான செலவினங்கள் ஏற்படலாம். உங்களால் சேமிக்கவும் இயலாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பெரிய மனிதர்களின் ஆதரவு மனதிற்கு தெம்பை கொடுக்கும். தொழில் ரீதியாக பொருளாதார நிலை உயரும். வெளிவட்டார நட்பு தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நல்ல நல்ல சிந்தனைகள் தோன்றும். உங்கள் பேச்சுக்கும் செயல்பாடுகளுக்கும் நல்ல வரவேற்பு கிடைக்கும். முக்கியமான கிரகங்களின் ஆதரவு இருப்பதால் திட்டமிட்டதை விட அதிகமாக சாதிப்பீர்கள். வேலை பளு அதிகரித்தாலும் தனித்திறமைகள், கடும் உழைப்பு, விடாமுயற்சி ஆகியவற்றின் துணையோடு திட்டமிட்டு முடித்து காட்டுவீர்கள். ஓடியாடி உழைத்தாலும் நாளை தினம் சோர்வு கிடைக்காது. உங்கள் செயல் வேகமும் ஆற்றலும் பலரால் கவனித்து பாராட்டப்படும். சமுதாயத்தில் உள்ள முக்கிய புள்ளிகளின் அறிமுகமும் கிடைக்கும். சொத்துக்கள் தொடர்பான முயற்சிகள் நாளை தினம் கைகூடும். அடுத்ததாக நாளை தினம் மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். பாதம் 1 உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நண்பர்கள் உதவியுடன் செயல்களில் வெற்றி காண்பீர்கள். கூட்டு தொழில் லாபத்தை கொடுக்கும். மேலும் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். அடுத்ததாக நாளைய தினம் மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த பாகப்பிரிவினை கைகூடி வரும். வேலை செய்யும் இடத்தில் மேன்மை உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி அமைதி உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் அனுகூலமான சூழல் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். நாளைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மேன்மை உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அனுகூலமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆர்வம் உண்டாகும். அடுத்ததாக நாளைய தினம் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். கல்வி பணிகளில் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வாக்குறுதிகளை அளிப்பதில் கவனம் செலுத்துங்கள். தானிய விற்பனையில் லாபம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு மேம்படும். தனம் நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அனுபவம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கும். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆதரவு மேம்படும். அடுத்ததாக மிதுனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இனம் புரியாத சிந்தனைகளின் மூலம் தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். அரசு தொடர்பான செயல்களில் அனுகூலம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலம் மாற்றம் பிறக்கும். பணிகளில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ரசனையில் புதுவிதமான மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத திடீர் வாய்ப்புகளின் மூலம் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். ஓய்வு நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மாற்றமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புதுமை பிறக்கும். அடுத்ததாக கடகம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒப்பனை தொடர்பான பணிகளில் லாபம் உண்டாகும். மறைமுக வருமானம் மேம்படும். உடன் இருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான வாய்ப்புகள் சாதகமாகும். மறதி குறையும் நாள். நாளை அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபம் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆர்வம் ஏற்படும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுரங்க பணிகளில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். தொழில் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செயல்களில் திருப்தியான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். கலைகளின் மீது ஆர்வம் உண்டாகும். பொறுமை வேண்டிய நாள். நாளை அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பயணங்கள் கைகூடும். பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு திருப்தியான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆர்வம் உண்டாகும். அடுத்ததாக கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு நண்பர்களின் மூலம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். வாத திறமையினால் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். அரசு சார்ந்த உதவி கிடைக்கும். உற்சாகம் நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புரிதல் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உதவி கிடைக்கும். அடுத்ததாக துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளைய தினம் உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சமூக பணிகளில் அலைச்சலும் பணிபுரியும் இடத்தில் சிறு சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். காணாமல் போன முக்கிய ஆவணங்களை கிடைக்கப் பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உண்டாகும். நிறைவு நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபம் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்ததாக விருச்சிகம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். சொத்துக்களின் மூலம் மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். பொழுதுபோக்குக்கான செயல்பாடுகளால் விரயம் ஏற்படலாம். செயல்பாடுகளில் ஒரு விதமான மாற்றம் உண்டாகும். தந்தை வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செலவு நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் செஞ்சிவப்பு நிறம். விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அடுத்ததாக மகரம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். மனதை வருத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். நன்மை நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அடுத்ததாக கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு எதிலும் பற்றற்ற தன்மை உண்டாகலாம். நுட்பமான விஷயங்களை பற்றி புரிந்து கொள்வீர்கள். தனவரவுகள் திருப்தியாக இருக்கும். பெருமை நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5.
அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படும். புதுவிதமான உணவுகளில் கவனம் வேண்டும். விவசாய பொருட்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எண்ணங்கள் கைகூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒத்துழைப்பான நாள். மேலும் ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.